ஆ ஏசாயா ஐம்பத்தி எட்டு.
அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்த்து பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை
பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும் துரத்துண்ட சிறுமையானவர்களை சேர்த்து கொள்கிறதும் வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும் உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒழிக்காமல் இருக்கிறதும்
பகிர்ந்து துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்துக் கொள்ளுகிறதும் வஸ்திரமில்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும் உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறது அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம்.
உபவாசம். அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும்.
விடியற்கால வெளுப்பை போல வெளிச்சம் எழும்பி சுகவாழ்வு சீக்கிரத்தில் உன் நீதி உனக்கு முன்னாலே கர்த்தருடைய மகிமை.
கர்த்தருடைய மகிமை. உன் சுக வாழ்வு நீடித்திருக்கும். அந்த வசனம் மொட்டையா கேட்டிருப்பீங்க. ஆ சுக வாழ்வு ஆ நான் போயினே இருந்தேன் சார், ஒரு வசனம் வந்தது என்ன, உன் சுக வாழ்வு சீக்கிரத்துல துளுக்க போகுது, உனக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைய போகுது, நல்ல காரியம் நடக்க போகுது. அல்லேலூயா. உனக்கு நல்ல காரியம், நல்ல மாப்பிள்ளை வர போறாங்க. அல்லேலூயா. நல்ல வீடு கட்ட போற. அல்லேலூயா. நல்ல குழந்தை கல்யாணம் உனக்கு பிறக்க போகுது. அல்லேலூயா. நல்ல சுகமாக போகுது. அல்லேலூயா. உன் சுக வாழ்வு சீக்கிரத்துல துளிக்க போகுது. அல்லேலூயா. ஐயோ, சுக வாழ்வு துளிர்க்கும். எப்படி துளிர்க்கும்? அதுக்கு முன்னால ஒரு ப்ராசஸ் இருக்குது, அதை நீ செய்யணும். அதை செஞ்சா உன் சுக வாழ்வு சீக்கிரமா துளுக்கும். சீக்கிரமா துளுக்கணுமா செடி? உன் சுக வாழ்வுன்னா என்னங்க அர்த்தம்? நான் நிறைய சபைக்கு போறேன். சுக வாழ்வு துளுக்கணும்னா பட்டு பட்டுன்னு ஆன்சர் வரும். ஏதாவது அது முக்கியம் கரெக்டாக ஆன்சரோ டக்கு டக்குன்னு வரும். ஆனால் நீங்கள் யோசிக்கிறீங்க, இது நீங்கள் ஞானம் உள்ளவன் தான். நம்ம என்ன சொல்லிவிட்டு சுக வாழ்வுனா நிம்மதியான வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை துளிர்க்கணும்னா நீ என்ன பண்ணும்? மேலே ஏழு அஞ்சாம் வசனம் ஆறாம் வசனம் வாசிங்க. அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதற்கும் நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்கிறதற்கும் நெருக்கப்படுகிறவர்களை விடுதலையாக்குகிறதும் சகல நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறதும்.
பிணையல்களை நெகிழ்கிறதும் நெருக்கப்படுகிறவர்களை விடுதலையாக்குகிறதும் சகல நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறதும் பசியுள்ளவனுக்கு ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும்
பசி உள்ளவனுக்கு முதல்ல பசியா இருக்கணும்னா உன் சாப்பாட்டுல கொஞ்சம் ஷேர் பண்ணு. ஆ
ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும் துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்துக் கொள்ளுகிறதும் வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும் உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறது அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம்.
ஷேர் பண்ணு. யாராவது துரத்தி விட்டாங்க வீட்டுல இருந்து அப்படின்னா அவங்கள கொஞ்சம் சேர்த்து ஹெல்ப் பண்ணு. துணி இல்லாதவனை பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஏதாவது ஒரு துணி கொடு. உன் கூட பிறந்தவங்களுக்கு உன்னை ம உன்னை மறைக்காத. ஆ ஆ அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல எழும்பி
அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து.
துளிர்க்கும். போதும்.
இப்போ சுக வாழ்வு துளிர்க்கணும்னா முதல்ல பசி உள்ளவனுக்கு ஒரு சோறை கொடு, துணி இல்லாதவன் தான் ஒரு துணியை கொடு. யாருன்னா தரத்தி விட்டாங்க ரோட்டில் தெரிஞ்சிருக்காங்கன்னா அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு ஏதாவது விசாரிச்சு கொடு. இப்படி எல்லாம் நீ செஞ்சு உன் மாம்சமானவன் உன் கூட பிறந்தவன், மாம்சமானவன்னா உன் கூட பிறந்தவன், அவன் வந்து ஏதாவது ஹெல்ப் வாங்கிட்ட ஒன்றும் இல்லையா நான் என்ன பண்றது அப்படின்லாம் சொல்லாத அப்படின்றது. இதெல்லாம் நீ செஞ்சினா உன் சுக வாழ்வு சீக்கிரத்துல துளிர்க்குன்ற. அப்போ உன் சுக வாழ்வு துளிர்க்கணும் அப்படின்னா முதல்ல பார்த்தோம், நீ கடவுளை கனம் பண்ணா உனக்கு எல்லாம் நல்லது நடக்கும், தாயும் தகப்பனையும் கனம் பண்ணா உன் வாழ்நாள் நீடிக்கும். இங்க பாக்குறோம் உன் சுக வாழ்வு துளிர்க்கணும்னா அப்போ சாப்பாடு இல்லாத கொஞ்சம் சோறை கொடு, துணி இல்லாதன்னு ஒரு துணியை கொடு. இது உங்ககிட்ட நிறைய இருக்குன்னா அதை ஒரு அம்மா சொல்லுது பாரு, என் புடவைய நான் சட்டி பிடிக்க வச்சுக்கினாலும் வச்சுக்கணும் கண்டியே யாருக்கும் கொடுக்க மாட்டேன்னு. ஐயோ எவ்வளோ பேர் புடவை கிழி கிழிச்சு கிழிச்சலோட சுத்துறாங்க, அவங்களுக்கு அந்த புடவை யூஸ் ஆகட்டும்னு சொல்லி கொடு, அப்போதான் உன் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்றத சொல்றேன். எனக்கு உகந்த உபவாசமும் அதுதான். நீ உபவாசம் போடுற உபவாசம் போடுற ஆயிரத்தி எட்டு நாற்பது நாள் போட்டாலும் சரி, ஆயிரத்தி எட்டு வெள்ளிக்கிழமை நீ போட்டாலும் சரி, செவ்வாய்க்கிழமை போட்டாலும் சரி, எனக்கு உகந்த உபவாசம்ன்றாரு. அது இந்த நாற்பது நாள் கூட நீ எவ்வளோ கறி சாப்பிட மாட்டேன் சார், என்ன நாற்பது நாள் உபவாசம், அல்லேலூயா. ஆ நாங்கள் இந்த லெந்து நாட்கள் சார், நாற்பது நாள் விரதம் சார், அது சார் கஞ்சி சார். ஐயோ அடுத்த வாரம் வாங்க ஊற்ற போகிறோம் பாருங்க கஞ்சி. ஆமாம், அந்த கஞ்சி வித்தியாசமான கஞ்சி. நிறைய பேருக்கு நாங்கள் சொல்லி பப்ளிசிட் பண்ணி விட்டோம் பாருங்க. நிறைய சபையில் விழிப்புணர்வு வந்துடுச்சு பாருங்க, எம்மாடியோ சூப்பரா அப்படின்னு. அந்த கஞ்சிக்கு அர்த்தத்தையும் சொல்லி கொடுத்தோம் பாருங்க. செம்ம. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் மற்றவங்க செஞ்சுன்னு கிடக்குறாங்க, அதுதான் விஷயம். ஏன் அவன் நல்லா இருக்கிறான்னு பார்த்தா அவன் பயங்கரமா மோடி சாரை பார்த்தீங்களா நீங்க? ஏன் மோடி சாரையே பேசினுக்கிறாரு இவரு, ஒருவேளை பிஜேபியா இவரு? கர்த்தர் நல்லவர். அப்போ அவங்க அம்மா காலில் உயிரை மாதிரி போட்டாலாம் எடுக்கிறார். அது அப்போ அதுக்கு ஒரு கமெண்ட் போடுறாங்க, என்ன பாரு இந்த நரேந்திர மோடி சார் அவங்க அம்மா இவ்வளோ வயசானவர், அவரு நாட்டுக்கு பிரதம மந்திரி, அவங்க அம்மா காலில் உயிராரு பார்த்தியா, எவ்வளோ மரியாதை எவ்வளோ மதிப்பு, அதனால தான் இவர் நாட்டுக்கே பிரதம மந்திரி ஆகிறாருன்னா அந்த கமெண்ட்ல போட்டிருக்கு. அதை தான் ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். அப்போ ஒரு இவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவங்க அம்மா காலில் இந்த நாட்டு மக்களுக்கு முன்னால் காலில் உயிர்ந்து அந்த ஃபோட்டோ போட்டு அதில் கீழே கமெண்ட்டும் போடுறாங்க. என்னென்னா இவ்வளோ பெரிய நாட்டுக்கே பிரதம மந்திரியாக இருந்தாலும் தாய்க்கு கொடுக்க வேண்டிய ரெஸ்பெக்டை அங்கே கொடுக்க. அதை தான் இங்கே சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்னா, நீ உன் சுக வாழ்வு நல்லா இருக்கணும்னா ஏழைங்களுக்கு ஹெல்ப் பண்ணிடு, நீ நல்லா இருப்ப.